Tamil Kathaikkaalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய கதை பிரபல எழுத்தாளர் புதுமைப்பித்தனின் காஞ்சனை. என்னங்க பேரைத்தானே சொல்றீங்க, அதுக்கு என்ன பேய் மாதிரி கத்துறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படின்னா காஞ்சனை பேயா? இதற்கான பதில நேயர்களே நீங்க தான் சொல்ல போறீங்க. கதையை முழுவதும் கேளுங்க. கதையோட முடிவில் காஞ்சனை யாருங்கிற பதில கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கதையுடைய நாயகன் ஒரு எழுத்தாளர். அன்று இரவு முழுவதும் அவருக்கு தூக்கம் பிடிக்கவே இல்லை. காரணம் என்னன்னு சொல்லவும் முடியல. மனதுக்கு கஷ்டமும் இல்லை, அளவுக்கு மிஞ்சிய இன்பமும் இல்லை. எல்லாரையும் போலத்தான் நானும். ஆனா என்னுடைய தொழில் எல்லாருடையது போலவும் அல்ல. நான் கதை எழுதுகிறேன். அதாவது சரடு விட்டு அதை சகிக்கும் பத்திரிகை ஸ்தாபனங்களிலிருந்து பிழைக்கிறவன். என்னுடையது அங்கீகரிக்கப்படும் பொய், உலக மெஜாரிட்டியின் அங்கீகாரத்தை பெறுவது. இந்த மாதிரியாக பொய் சொல்லுகிறவர்களையே இரண்டாவது பிரம்மா என்பார்கள். இந்த நகல் பிரம்மா பரம்பரையில் நான் கடைக்குட்டி. இதையெல்லாம் நினைக்க பெருமையாகத்தான் இருக்கிறது. நாங்கள் உண்டாக்குவது போல் அந்த பிரம்மனின் கைவேலையும் பொய்தானா? நான் பொய்யா? இதையெல்லாம் அவரு சுமார் பனிரெண்டு மணிக்கு நினைச்சிட்டு இருக்காரு. அப்போ அடச்சட் என்று சொல்லிட்டா எழுந்து உட்கார்றாரு. உட்கார்ந்து எட்டு நாளே மின்சார விளக்க போடுற வசதியில தான் வீட்டை கட்டி அவரு வச்சிருந்தாரு. மின்சார விளக்க போட்ட உடனே வெளிச்சம் கண்களை உறுத்துது. பக்கத்து கட்டில்ல அவருடைய மனைவி தூங்கிக் கொண்டிருக்கிறாங்க. தூக்கத்தில் என்ன கனவு? உதட்டு கோணத்தில் புன் சிரிப்ப கண்ணாமூச்சி விளையாடியது. வேதாந்த விசாரத்துக்கு மனிதனை இழுத்து கொண்டு போகும் தன்னுடைய நலபாக சாதுரியத்தை பற்றி அவள் மனது கும்மாளம் போடுகிறது போலும். தூக்க கலக்கத்தில் சினுங்கிக் கொண்டு புரண்டு படுத்தாள். அவள் மூன்று மாத கர்ப்பிணி. நமக்கு தான் தூக்கம் பிடிக்கல, அவளையும் ஏன் எழுப்பி உட்கார்ந்து வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. உடனே விளக்க அணைக்கிறாரு. எனக்கு எப்போதும் இருட்டில் உட்கார்ந்து கொண்டிருப்பதில் ஒரு நிம்மதி. இருட்டோடு இருட்டாய் நாமும் இருட்டும் ஐக்கியமாய் பிறர் பார்வையில் விழாமல் இருந்து விடலாம் அல்லவா? நாமும் நம் இருட்டுக்கோட்டைக்குள் இருந்து கொண்டு நம் இஷ்டம் போல் மனது என்கிற கட்டை வண்டியை ஓட்டி கொண்டு போகலாம் அல்லவா? சாதாரணமாக எல்லாரும் மனதை நினைத்த இடத்துக்கு நினைத்த மாத்திரத்தில் போகும் ரதம் என்று சொல்லுவார்கள்.
அந்த இருட்டில் உட்கார்ந்து கொண்ட அந்த எழுத்தாளர் வெற்றிலை போட்டுக் கொண்டிருக்கிறார். அதிலும் கொஞ்சம் அதிகமாக சுண்ணாம்பை தடவி விட்ட நாக்கு சுருக்கென்று பொத்துக்கொண்டது. இந்த விபத்துகளை எல்லாம் பொருட்படுத்தாமல் போய்கொண்டிருக்கிறார். உள்ளங்கையில் கொட்டி வைத்திருந்த புகையிலையை பவித்திரமாக வாயில் போட்டுக் கொண்டிருக்கிறார். சீ, என்ன நாத்தம்! ஒரே அடியாக பிணவாடை அல்லவா அடிக்கிறது. குமட்டல் எடுக்க புகையிலையின் கோளாரோ என்று ஜன்னல் பக்கமாக சென்று அப்படியே உமிழ்ந்து வாயை உரசி கொப்பளித்து விட்டு வந்து படுக்கையின் மீது உட்கார்ந்தார். துர்நாற்றம் தாங்க முடியவில்லை. உடல் அழுகி நாற்றம் எடுத்து போன பிணம் போல அவரால் சகிக்கவே முடியவில்லை. அவருக்கு புரியவும் இல்லை. ஜன்னல் வழியா நாத்தம் வருதோ? ஊசிக்காற்று கூட இழையவில்லையே. கட்டிலை விட்டு எழுந்திருந்து ஜன்னலின் பக்கம் நடந்தார். இரண்டடி எடுத்து வைக்கவில்லை. நாற்றம் அடியோடு மறைந்து விட்டது. என்ன அதிசயம்! திரும்பவும் கட்டிலுக்கு வந்தார். மறுபடியும் நாற்றம், அதே துர்நாற்றம். கட்டிலின் அடியில் ஏதேனும் செத்து கிடக்கிறதோ? விளக்கை ஏற்றினார். கட்டில் அடியில் தூசிதான் தும்மலை வருவித்தது. எழுந்து உடம்பை தட்டி கொண்டு நின்றார். தும்மல் அவருடைய மனைவியை எழுப்பிவிட்டது. என்ன, இன்னுமா அவங்களுக்கு உறக்கம் வரல? மணி என்ன என்று கொட்டாவி விட்டாள். மணி சரியாக பனிரெண்டு அடித்து ஒரு நிமிஷம் ஆயிற்று. என்ன அதிசயம்! நாற்றம் இப்போது ஒருவித வாசனையாக மாறியது. ஊதுவத்தி வாசனை. அது மிகவும் மட்டமான ஊதுவத்தி. பிணத்துக்கு பக்கத்தில் ஏற்றி வைப்பது. உனக்கு இங்கு ஒரு மாதிரி வாசனை தெரியுதா என்று கேட்டார். ஒன்னும் இல்லையே என்றாள். சற்று நேரம் மோந்து பார்த்துவிட்டு, ஏதோ லேசா ஊதுபத்தி மாதிரி வாசனை வருது, எங்காவது ஏற்றி வைத்திருப்பார்கள், எனக்கு உறக்கம் வருது, விளக்கு அணைச்சிட்டு படுங்க என்றாள். விளக்கை அணைத்தார். லேசான வாசனை இருந்து கொண்டுதான் இருந்தது. ஜன்னல் அருகில் சென்று எட்டி பார்த்தார். நட்சத்திர வெளிச்சம்தான். லேசாக வீட்டிலிருந்த ஜன்னல், வாசல், கதவுகள் எல்லாம் படபடவென்று அடித்துக் கொண்டன. ஒரு வினாடிதான், அப்புறம் நிசப்தம். பூகம்பமோ? நட்சத்திர வெளிச்சத்தில் பழந்தின்னி வவ்வால் ஒன்று தன் அகன்ற தோல் சிறகுகளை விரித்து கொண்டு பறந்து சென்று எதிரில் உள்ள சோலைகளுக்கு அப்பால் மறைந்தது. துர்நாற்றமும் வாசனையும் அடியோடு மறைந்தன. அவர் திரும்பி வந்து படுத்துக்கொண்டார். எழுத்தாளர் இரவு முழுவதும் தூங்காம விழித்திருந்ததுனால தூக்கம் கலைந்து காலையில எழுந்திருக்கும் போது முற்பகல் ஆகிவிட்டது. ஜன்னல் வழியா விழுந்து கிடந்த தினசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டு வீட்டின் வெளிமுற்றத்திற்கு வந்து ஒரு பிரம்பு நாற்காலியில உட்கார்றாரு.
ராத்திரி பூரா தூங்காம இவ்வளவு நேரம் கழித்து எழுந்ததும் அல்லாம இப்படி வந்து உட்கார்ந்துட்டா காப்பி எனத்துக்காகும் என்று அவருடைய மனைவி பின்பக்கமாக வந்து நின்று பேசினாள். அது உன் சமையல் விமர்சையால் வந்த வினை என்று ஒரு பதில் தாக்குதல் நடத்திவிட்டு அவரும் எழுந்தார். உங்களுக்கு பொழுது போலினா என்னை குத்தம் கண்டுபிடிச்சிட்டே இருக்கணும், வேற என்னத்தை பேச போறீங்க, எல்லாம் நீங்க எழுதுற கதையை விட குறைச்சல் இல்லை என்று சொல்லிக்கொண்டே அடுப்பங்கரைக்குள் புகுந்தாள். அவரும் குடும்ப நியதிகளுக்கு கட்டுப்பட்டு பல்லை துலக்கிவிட்டு கொதிக்கும் காப்பி டம்ளரை தொண்டில் ஏந்தியபடி பத்திரிகை பத்திகளை நோக்கினார். அப்போ அங்க ஒரு பிச்சைக்காரி வர்றா. அவ ஒரு வாலிப பிச்சைக்காரி. வழக்கம் போல அம்மா தாயே அப்படின்னா பாட்டை பாடிட்டு வாசப்படியில வந்து நிக்கிறா. எழுத்தாளரும் அவளை பார்க்கிறாரு. ஆனா இந்த பிச்சைக்காரர்களோட எல்லாம் என்னால மல்லாட முடியாது அப்படின்னு நினைச்சிட்டா பத்திரிகையை உயர்த்தி வேலி கட்டி உட்காந்துக்கிறாரு. உனக்கு என்ன உடம்புல தெம்பா இல்லை, நாலு வீடு வேலை செஞ்சு பொழைச்சாதான் என்ன என்று அதட்டி கொண்டே வாசல்ல வந்து நிக்கிறாங்க எழுத்தாளருடைய மனைவி. வேலை கிடைச்சா செய்ய மாட்டேனாமா, கும்பி கொதிக்குது தாயே, இந்த தெருவுல இதுவரையும் பிடியரிசி கூட கிடைக்கல, மானத்தை மறைக்க முழ துணி கொடம்மா என்று பிச்சைக்கார பாசைகளை எல்லாம் அவளும் உபயோகிக்க ஆரம்பித்தாள். நான் வேலை தரேன், வீட்டோடவே இருக்கியா, வயதுக்கு சோறு போடுவேன், மானத்துக்கு துணி தருவேன், என்ன சொல்ற என்றாள். அது போதாதாம்மா, இந்த காலத்துல அதுதான் யார் கொடுக்கறா என்று சொல்லிக்கொண்டே அவருடைய மனைவியை பார்த்து சிரித்து நின்றாள். முகத்தை பார்த்தா ஆள் எப்படின்னு சொல்ல முடியாதா, நீ இப்படி உள்ள வாமா என்று மேல் உத்தரவு போட்டுக்கொண்டு அவளை உள்ளே அழைத்துச் சென்றார் எழுத்தாளரின் மனைவி. உள்ளுக்குள்ளே பூரிப்புடன் அந்த மாய்மால பிச்சைக்காரி பின்தொடர்ந்தாள். என்ன? எழுத்தாளர் கண்களை துடைத்து கொண்டு அவள் பாதங்களையே பார்த்தார். அவை தரைக்கு மேல் ஒரு குன்றிமணி உயரத்துக்கு அந்தரத்தில் நடமாடின. உடம்பெல்லாம் அவருக்கு புல்லரித்தது. மன பிரம்மையா இருக்குமோன்னு நினைச்சாரு. மறுபடியும் பார்க்கும்போது பிச்சைக்காரி அவரை ஒரு புன் சிரிப்போட திரும்பி பார்க்கறா. ஐயோ, அது புன் சிரிப்பா? எலும்பின் செங்குருத்துக்குள் ஐசிடியை செருகியது மாதிரி அவரை கொன்று புரட்டியது. எழுத்தாளரும் அவருடைய மனைவிய தனியா கூப்பிட்டு பேசுறாரு. புதிதாக வந்தவளை வீட்டுக்குள் வைத்திருப்பது நல்லதற்கே இல்லைன்னு சொல்றாரு. ஆனா அவருடைய மனைவி அவளை தான் வேலைக்காரியா வைத்துக் கொள்வேன் என்பது பிடிவாதமா இருந்தாங்க. ஆனா எழுத்தாளருக்கு ஒரு பயங்கர ஆபத்து நிகழப்போகுது அப்படின்னு தோணுது. மனது படபடன்னு அடிச்சுக்குது. மறுபடியும் எட்டி அவளுடைய பாதங்களை பார்க்கிறாரு. அவளும் எல்லாரையும் போலத்தான் தரையில தான் நடக்கிறா. இது என்ன மாய பிரமை?
தென்னாலிராமன் கருப்பு நாயை வெள்ளை நாயாக்க முடியாது என்பதை நிரூபித்தான். ஆனால் எழுத்தாளரின் மனைவி பிச்சைக்காரிகளையும் நம்மை போல மனிதர்களாக்க முடியும் என்பதை நிரூபித்தாள். குளித்து முழுகி பழசானாலும் சுத்தமான ஆடையை உடுத்திக்கொண்டால் யாரானாலும் அருகில் உட்கார வைத்து பேசிக் கொண்டிருக்க முடியும் என்பது தெரிந்தது. வந்திருந்த பிச்சைக்காரி சிரிப்பு மூட்டும்படி பேசுவதில் கெட்டிக்காரி போலும். அடிக்கடி சிரிக்கிற சத்தம் கேட்டது. எழுத்தாளரின் மனைவிக்கு அவள் விழுந்து விழுந்து பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். அதை பார்த்து எழுத்தாளரை பிரமித்து நின்று விட்டார். அவரையே அவர் கேலி செய்து கொள்ளும்படியாக இருந்தது சற்று முன் தோன்றிய பயம். ஒரு மாலை நேரம், மேகம் கருத்திருக்குது. எழுத்தாளருடைய மனைவியும் அந்த வேலைக்காரியும் உட்கார்ந்து சிரித்து பேசியபடி கதை சொல்லிட்டு இருக்காங்க. இதை எழுத்தாளர் கவனிக்கிறாரு. எப்படின்னா, ஹாலில் உட்காந்துட்டு ஒரு புக்கை படிச்சுக்கிட்டே இவங்க என்ன பேசுறாங்கன்னு அங்க இருக்கிற நிலை கண்ணாடியில பார்த்துட்டு இருக்காரு. அவர் உட்கார்ந்து இருக்கிற இடத்துக்கும் இவங்க இருக்கிற இடத்துக்கும் இடையில ஒரு நடுக்கட்டு இருக்கு. அங்க ஒரு கண்ணாடி மாட்டி வச்சிருக்காங்க. அந்த கண்ணாடியில தான் இந்த எழுத்தாளர் இவர்களுடைய பிம்பங்களை பார்த்துட்டு இருக்காரு. நீ எங்கெல்லாமோ சுத்தி அலைஞ்சு வந்திருக்கியே, ஒரு கதை சொல்லு என்றாள் எழுத்தாளரின் மனைவி. ஆமா, நான் காசி ஹரித்வாரம் எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். அங்க காசியில ஒரு கதையை கேட்டேன், உனக்கு சொல்லுட்டா என்றாள். சொல்லேன், என்ன கதை என்றாள் எழுத்தாளரின் மனைவி. ஐநூறு வருஷமாச்சாம். காசியிலே ஒரு ராசாவுக்கு ஒத்தைக்கொரு மக இருந்தா. பூலோகத்துல அவளை போல அழகு தேடி பிடிச்சாலும் கிடைக்காதான். அவளை ராசாவும் எல்லா படிப்பும் படிப்பிச்சாரு. அவளுக்கு குருவா வந்தவன் மகா பெரிய சூனியக்காரன். எந்திரம் தந்திரம் மந்திரம் எல்லாம் தெரியும். அவனுக்கு இவன் மேல ஒரு கண்ணு. ஆனா இந்த பொண்ணுக்கு மந்திரி மவனை கட்டிக்கிடணும்னு ஆசை. இது அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. யாருக்கு தெரிஞ்சு போச்சு? அந்த குருவுக்கு. என்ன ஒரு அதிசயம்! அவ சொல்லிட்டு இருக்கும்போதே எழுத்தாளர் அவருடைய கையில் வச்சிருந்த புக்கில் அதை தான் வாசிச்சுட்டு இருக்காரு. அது ஒரு இங்கிலீஷ் புக்கு. அதுல வாரணாசி மகாராஜன் மகளுடைய கதையைத்தான் எழுத்தாளர் வாசிச்சுட்டு இருக்காரு. கையில விரிச்சு வச்சிருக்கிற பக்கத்துல கடைசி வாக்கியம், அந்த மந்திரவாதிக்கு அது தெரிந்து விட்டது அப்படிங்கிற இங்கிலீஷ் மொழிபெயர்ப்பு. எழுத்தாளருடைய மூளையே சுழன்றது. நெற்றியில் வியர்வை அரும்பியது. என்ன, எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா? பிரித்து பிடித்து வைத்திருந்த பக்கத்திலே கண்களை வெறிச்சு பார்த்தாரு. எழுத்துக்கள் மங்க ஆரம்பிச்சது.
திடீர்னு ஒரு பேய் சிரிப்பு. எழுத்தாளர் தலையை நிமிர்த்தி அந்த கண்ணாடியில பார்க்கிறாரு. அதுக்குள்ள ஒரு கோர உருவம் பல்ல திறந்து வெறியில் சிரிச்சிட்டு இருக்குது. எத்தனையோ கோர உருவங்களை கனவிலும் சிற்பிகளின் செதுக்கி வைத்திருந்த கற்பனையிலும் பார்த்திருக்காரு. ஆனா இந்த மாதிரி ஒரு கோர உருவத்தை அவர் பார்த்ததே இல்லை. முகத்திலேயே அவ்வளவு கோரம், கண்கள்ல இரத்த பசி, பற்களிலும் சதையை பீத்து தின்னும் ஆவல். இந்த மங்கலான பிம்பத்துக்கு பின்னால ஒரு அடுப்பு நெருப்பின் தீ நாக்குகள். எழுத்தாளர் அதையே பார்த்துட்டு இருக்காரு. அந்த தோற்றம் ஒரு கணத்தில் மறைந்தது. அடுத்த நிமிஷம் அந்த பிச்சைக்காரியின் முகமே தெரிந்தது. உன் பேர் என்னன்னு நான் கேட்கவே மறந்துட்டேனே அப்படின்னா எழுத்தாளருடைய மனைவி அந்த பிச்சைக்காரி கிட்ட கேட்கறதா எழுத்தாளர் காதுக்கு எட்டுது. காஞ்சனைன்னு தான் கூப்பிடுங்களேன், கதையில வர்ற காஞ்சனை மாதிரி. எப்படி கூப்பிட்டாதான் என்ன, ஏதோ ஒரு பேரு என்றாள் பிச்சைக்காரி. தன்னுடைய மனைவியை தனியா அங்க விட்டுருக்கறதுக்கு எழுத்தாளருக்கு மனதே இல்லை. என்ன நடக்குதுன்னு பாக்கறக்கு எழுத்தாளர் வலுக்கட்டாயமா சிரிப்பை வரவழைச்சிட்டு அங்க நுழையிறாரு. பொம்பளைங்க வேலை செய்யற இடத்துல என்ன உங்களுக்கா அப்படின்னு எழுத்தாளருடைய மனைவி கேட்குறாங்க. காஞ்சனின்னு சொல்லிட்டவ தலை குனிஞ்சு எதையோ நறுக்கிட்டு இருக்கா. விஷம்பம் தள்ளும் சிரிப்பு அவளது உதட்டின் கோணத்தில் துள்ளலாடியது. எழுத்தாளரும் வேற எதுவும் சொல்ல முடியாம அந்த இடத்துல நின்னுட்டு இருக்காரு. மனைவி கர்ப்பிணி, அவளுடைய மனதிலையா பயத்தை குடியேற்றுவது, அவளை எப்படி காப்பாத்துறதுன்னு நினைச்சிட்டு இருக்காரு. அவங்க சாப்பிட்ட தூங்குறதுக்கு போறாங்க. எழுத்தாளரும் அவருடைய மனைவியும் மாடியில படுத்துக்கிறாங்க. காஞ்சனை கீழே முன்கூடத்துல படுத்துக்கிறான். எழுத்தாளர் வழக்கம் போல படுக்கையில் படுத்துதான் கிடக்கிறார். இமை மூடவே இல்லை. எப்படி முடியும்? எவ்வளவு நேரம் இப்படி கிடந்தாருன்னு அவருக்கே தெரியல. இன்னைக்கு மறுபடியும் அந்த வாசனை வர போகுதா இல்லையான்னு அவருடைய மனது படபடன்னு அடிச்சுக்குது. எங்கேயோ ஒரு கடிகாரம் பனிரெண்டு மணி அடிக்கும் வேலையை ஆரம்பிக்குது. பதினோராவது ரீங்காரம் ஓயவில்லை. எங்கேயோ கதவு கிரீச்சுன்னு சத்தம் கேக்குது. திடீர்னு எழுத்தாளருடைய கை மேல கூரிய நகங்கள் விழுந்து பிராண்டிட்டு நழுவுன மாதிரி இருந்தது. எழுத்தாளர் உதறி அடிச்சிட்டு எழுந்து பார்க்கிறாரு. நல்ல காலம் வாய் உளரல. அது அவருடைய மனைவியின் கைதான். தூக்க கலக்கத்துல இவர் மேல போட்டிருக்காங்க. அவளுடையது தானா? எழுத்தாளர் எந்திரிச்சு குனிஞ்சு கவனிக்கிறாங்க. நிதானமா சுவாசம் விட்டுட்டு அவங்க தூங்கிட்டு இருக்காங்க.
எழுத்தாளருக்கு கீழே என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு ஆவல், ஆனா பயம். மெதுவா கால் ஓசைப்படாமல் இறங்குறார். ஒரு யுகமே கழிந்த மாதிரி இருந்தது. மெதுவா முன் கூடத்தை எட்டி பார்க்கிறாரு. வெளிவாசல் சாத்தி தான் கிடக்குது. அருகில் இருக்கிற ஜன்னல் வழியா விழுந்த நிலா வெளிச்சம் காலியா இருக்கிற பாயையும் தலையணையும் காமிக்குது. எழுத்தாளருக்கு அதுக்கு மேல நடக்கவே முடியல. கால்கள் எல்லாம் விட விடன்னு நடுங்குது. திரும்ப பார்க்காமலேயே பின்னாடியே காலடி வச்சு நடந்து மாடிப்படி அருகில வர்றாரு. விட விடன்னு மாடிக்கு போயிடுறாரு. அங்கே அமைதியா இருக்குது. மனம் தெளிவாவே இல்லை. மாடி ஜன்னல் அருகில போய் நின்று நிலா வெளிச்சத்தை பார்க்கறாரு. வெளியில மனித நடமாட்டமே இல்லை. எங்கேயோ ஒரு நாய் மட்டும் அழுதுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. பிரம்மாண்டமா ஒரு வௌவால் ஒன்று வானத்தினுடைய எதிர்கோணத்திலிருந்து இவருடைய வீடு நோக்கி பறந்து வருது. வெளியில பார்க்க பார்க்க இவருடைய பயமும் தெளிய ஆரம்பிக்குது. அதுவும் மன பிரம்மையாத்தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு நிதானத்துக்கு வர்றாரு. ஆனா கீழே காஞ்சனையை அவர் பார்க்கவே இல்லையே. மறுபடியும் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆவலோட மறுபடியும் கீழே இறங்கி போகிறாரு. அங்கே காஞ்சனை பாயில உட்கார்ந்துட்டு இருக்கா. எழுத்தாளரை பார்த்து சிரிக்கிறா. அது ஒரு விஷச்சிரிப்பு. மனதுக்குள்ள பயமா இருந்தாலும் தைரியத்தை வரவழைச்சிட்ட எழுத்தாளர், என்ன தூக்கம் வரலையா அப்படின்னு முணுமுணுத்துட்டே மாடிப்படியில ஏறி போறாரு. அப்போ சாம்பிராணி வாசம் வந்துதான் வந்தது போலத்தான் ஞாபகம். அவர் எழுந்திருக்கும் போது காலை நெடுநேரமாகிவிட்டது. என்ன வர வர இப்படியே தூங்கி தொலைக்கிறீங்க, காபி ஆறுது அப்படின்ட்டு அவருடைய மனைவி எழுப்புனா. எழுத்தாளருக்கு இரவு நாளே பயமாயிருச்சு. மனதுடைய ஆழத்துல பயம் பதிஞ்சிருச்சு. பகல் எல்லாமே சாதாரணமாகத்தான் போகுது. இந்த மன கஷ்டத்தை இவர் யாருக்கிட்ட சொல்றதுன்னு பார்த்துட்டு இருக்காரு. எங்க வீட்டுல புதுசா ஒரு பேய் குடி வந்துருச்சு. அது என் மனைவியை என்ன செய்யுமோன்னு எனக்கு பயமா இருக்குது. இந்த ஆபத்தை போக்கறதுக்கு உங்களுக்கு ஏதாவது வழி தெரியுமான்னு யாருக்கிட்டையாவது கேட்கலான்னு நினைக்கிறாரு. அப்படி கேட்டா இவரை பைத்தியம்னு நினைப்பாங்க. யாரிடமும் இதை சொல்லவும் முடியாது. ஆனா இது என்ன விபரீதத்துல கொண்டு போய் விடுமோன்னு பயமும் இருக்குது. சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம திண்டாடிட்டு இருக்காரு. அவருடைய மனைவிக்கு இந்த புது வேலைக்காரி என்ன சொக்கு பொடி போட்டு வச்சிருக்காளோன்னு நினைக்கிறாரு. அவங்க இருவரும் மனதுல துளி கூட பாரம் இல்லாம ஒரு நாளை கழிச்சிட்டு இருக்காங்க.
இன்னைக்குன்னு பார்த்து பகல் வேகமா முடியுது. இரவும் வந்தது. இரவு படுக்க போகும்போது அவருடைய மனைவி, காஞ்சனை இன்னைக்கு மாடியிலேயே நமக்கு அடுத்த அறையில் படுத்துக்க போறா அப்படின்னு சொன்னா. எழுத்தாளருடைய மடியில் நெருப்பை கட்டியது போல ஆனது. தலையில் இடியை இறக்கியது போல ஆனது. இது என்ன சூழ்ச்சி? இன்னைக்கு தூங்குவதே இல்லை, இரவு முழுவதும் உட்கார்ந்தே கழிப்பது என்று தீர்மானித்தார். என்ன படுக்கலையான்னு எழுத்தாளருடைய மனைவி கேட்குறாங்க. எனக்கு உறக்கம் வரலைன்னு சொல்றாரு எழுத்தாளர். உங்க இஷ்டம் அப்படின்ட்டு திரும்பி படுத்தவங்க அவ்வளவுதான், நல்ல தூக்கம் தூங்கிட்டாங்க. எழுத்தாளரும் உட்கார்ந்து உட்கார்ந்து அலுத்து போகிறாரு. கொஞ்ச நேரம் படுக்கலான்னு உடம்ப சாய்க்கிறாரு. மணி பனிரெண்டு அடிக்க ஆரம்பிக்குது. இது என்ன வாசனை? பக்கத்துல படுத்திருந்த அவருடைய மனைவி காஞ்சன காஞ்சன அப்படின்னு கத்துறாங்க. சட்டுன்னு விளக்க போட்டுட்டு அவங்களை எழுப்பி உருட்டி விடுறாரு எழுத்தாளர். தள்ளாடி எந்திரிச்சு உட்கார்ந்தவங்க ஏதோ ஒண்ணு என் கழுத்தை கடிச்சு ரத்தத்தை உறிஞ்சின மாதிரி இருந்துச்சு அப்படின்னு கண்ணை தொடச்சிட்டு சொல்றாங்க. அவங்களுடைய கழுத்தை கவனிக்கிறாரு. குரல் வளையில குண்டூசி நுனி மாதிரி ரத்த துளி இருக்குது. அவங்க உடம்பெல்லாம் நடுங்குது. பயப்படாத, எதையாவது நினைச்சிட்டு படுத்திருப்ப அப்படின்னு மனதறிந்தே பொய் சொல்றாரு. அவங்க உடம்பெல்லாம் நடுங்கிட்டு இருக்குது. மயங்கி மறுபடியும் படுக்கையிலே சரிகிறாங்க. அதே சமயம் வெளியில ஒரு சேமக்கல சப்தம் கேக்குது. அது ஒரு கொடூரமான குரல். அதிகார தோரணையில் காஞ்சனை காஞ்சனை அப்படிங்கிற குரல். அந்த வீடே அலறுது. கதவுகள் படபடன்னு அடைச்சிக்குது. அதுக்கப்புறம் ஒரு அமைதி. அது ஒரு சுடுகாட்டு அமைதி. எழுத்தாளர் எழுந்து வெளிவாசலின் பக்கம் எட்டி பார்க்கிறாரு. நடுத்தெருவுல ஒருவன் நின்னுட்டு இருக்கான். அவனுக்கு என்ன மிடுக்கு, இங்க வா அப்படின்னு கூப்பிடுறான். எழுத்தாளரும் அவன் கூப்பிட்டான் போற மாதிரி இறங்கி போறாரு. போகும்போது காஞ்சனை இருந்த அறையை பார்க்காம இருக்க அவர்னால முடியல. அவர் எதிர்பார்த்தபடியே அங்க அவ இல்லை. தெருவுக்கு போகிறாரு. அம்மா நெத்தியில இத பூசு, காஞ்சனை இனிமேல் வரமாட்டா, போய் உடனே பூசு, அம்மாவை எழுப்பாத அப்படின்னு அவன் சொல்றான். விபூதி சுட்டது. எழுத்தாளரும் அதை கொண்டு வந்து அவருடைய மனைவி நெத்தியில பூசுறாரு. அது வெறும் விபூதி தானா? அவருக்கு சந்தேகமாகவே இருக்குது. ஆனா கூப்பிட்டவன் கையில சேமக்களம் இல்லையே அப்படிங்கிறது ஞாபகம் இருக்குது. மூணு நாளும் கழிஞ்சிருச்சு. காலையில காப்பி கொடுக்கும்போது இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான் அப்படின்னு அவருடைய மனைவி சொல்றாங்க. இதுக்கு அவர் என்ன பதில் சொல்ல?
என்ன நேயர்களே, காஞ்சனை யாருன்னு இப்ப எனக்கு சொல்றீங்களா? வாசகர்களே கதையின் முடிவை முடிவு பண்ணட்டும்னு புதுமைப்பித்தன் அவர்கள் இந்த கதையை முடிச்சிருக்காரு. அதாவது காஞ்சனை ஒரு பேயாகவும் இருக்கலாம், அல்லது எழுத்தாளரின் கனவாகவும் இருக்கலாம். மேலும் பல கதைகளுக்கு Tamil Kathaikkaalam சேனலில் இணைந்திருங்க. வணக்கம்.